தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. தமிழகத்தில் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்கி வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. வரும் இருபத்தி எட்டாம் தேதி வேட்புமனு பரிசீலனையும் முப்பதாம் தேதி மாலை மூன்று மணி வரை மனுக்களை திரும்பப் பெற அவகாசமும் அளிக்கப்பட்டுள்ளது. முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்பட்டு வேட்பாளர் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். வேட்பாளர் மற்றும் அவருடன் நான்கு நபர்கள் மட்டுமே மனு தாக்கல் செய்ய அனுமதிக்கப்படுவர் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தலை அமைதியாகவும் சுதந்திரமாகவும் நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகங்கள் மேற்கொண்டு வருகின்றன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளதாக ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நூற்றி எழுபத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
Number of vulnerable polling stations வந்து one seventy eight vulnerable polling stations வந்து நம்ம எல்லா hundred percent hundred percent vulnerable polling stay polling ஸ்டேஷனை லைவ் கவரேஜ் பண்ணிடுவோம். ஒரு ஐ மீன் எலெக்ஷன் அன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கோம். எந்த அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நமக்கு எம்சிசி வந்த உடனே நமக்கு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எஃப்எஸ்டி டீம்ஸ் வந்து பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க, எஸ்எஸ்டி பன்னெண்டு டீம்ஸ் இருக்காங்க, அந்த வீடியோ சர்வேலன்ஸ் டீம் நாலு பேர் இருக்கிறாங்க. டோட்டலாக one twenty seven zonal teams இருக்காங்க. இவங்க எல்லாருமே twenty four by seven working பண்ணிட்டு இருக்காங்க.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள அச்சகங்கள், திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதிகள் ஆகியவற்றின் உரிமையாளர்கள் மற்றும் கம்பிவட இயக்குநர்களுடன் ஆட்சியர் சுப்புலட்சுமி ஆலோசனை நடத்தினார். உரிய அனுமதி பெற்ற பின்னரே தேர்தல் சுவரொட்டி மற்றும் துண்டறிக்கைகளை அச்சடித்து தர வேண்டும், தங்கும் விடுதிகளுக்கு வரும் நபர்களின் விவரங்களை தர வேண்டும், தேர்தல் விதிகளுக்கு உட்பட்டு விளம்பரங்களை ஒளிபரப்ப வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளை ஆட்சியர் வழங்கினார். இதேபோல் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பதற்றமான வாக்குச்சாவடிகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், அரசியல் கட்சிகளின் கொடிகள் மற்றும் விளம்பரங்கள் அகற்றப்பட்டதை உறுதி செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆணைகளை ஆட்சியர் பிறப்பித்தார்.